நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. பிலிப்பியர் 2:12-18 முடிய. என் அன்பர்களே, நீங்கள் எப்பொழுதும் கீழ்ப்படிந்து வருகிறீர்கள். நான் உங்களிடம் வந்தபோது மட்டுமல்ல, அதைவிட அதிகமாக உங்களோடு இல்லாத இப்பொழுதும் கீழ்ப்படிந்து வருகிறீர்கள். எனவே நீங்கள் அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் மீட்புக்காக உழைத்து வாருங்கள். ஏனெனில் கடவுளே உங்களுள் செயலாற்றுகின்றார். அவரே தம் திருவுளப்படி நீங்கள் செயல்படுவதற்கான விருப்பத்தையும் ஆற்றலையும் தருகிறார். முணுமுணுக்காமலும் வாதாடாமலும் யாவற்றையும் செய்யுங்கள். அப்பொழுதுதான் நீங்கள் நெறிக்கெட்ட சீரழிந்த தலைமுறையினரிடையே குற்றமும் கபடற்றவர்களுமாய் கடவுளின் மாசற்ற குழந்தைகள் என திகழ்வீர்கள். உலகில் ஒளிரும் சுடர்களாக துலங்குவீர்கள். கிறிஸ்துவின் நாளில் நான் பெருமை அடையும் வகையில் வாழ்வின் வார்த்தையை பற்றி கொள்ளுங்கள். வீணாக நான் ஓடவில்லை, வெறுமனே நான் உழைக்கவில்லை என்பது அதனால் தெளிவாகும். நம்பிக்கையால் நீங்கள் படைக்கும் பலியில் நான் என் இரத்தத்தையே பலிப்பொருளாக வார்க்க வேண்டியிருப்பினும் அது எனக்கு மகிழ்ச்சியே. அம்மகிழ்ச்சியை நான் உங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்கிறேன். அதுபோலவே நீங்களும் மகிழ்ச்சி அடையுங்கள். உங்கள் மகிழ்ச்சியை என்னோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சிந்தனை. இயேசுவின் தாழ்மைக்கும் பணிவுக்கும் அவரே ஒப்பற்ற முன்மாதிரி. இயேசுவிடமிருந்த பணிவு பிலிப்பியரிடத்திலும் நல்லதொரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளதால் அவர்கள் ஆள் பார்த்து முகம் பார்த்து பணி உடையவர்களாக நடந்து கொள்ளாமல் எல்லா கிறிஸ்துவ சகோதரிடத்திலும் பணிவோடும் தாழ்மையோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது பவுலின் அழைப்பு. பிலிப்பியர் தங்களுடைய சொந்த திறமைகளில், ஆற்றல்களில், வலிமைகளில் நம்பிக்கை வைக்காமல் இறைவன் அவர்களுக்கு அருளும் ஆற்றலில் நம்பிக்கை வைத்து செயல்படுவதை இது சுட்டி காட்டுகின்றது. பிலிப்பியர் தங்களையே இறைவனுக்கு எரிபலியாக செலுத்தும் போது அதன் மீது ஊற்றப்படும் நீர்ம படையலாக தாம் மாறவும் தயாராக இருப்பதாக பவுல் இங்கு கூறுகின்றார். இதன் மூலம் தம் இறப்பையே நீர்ம படையலோடு பவுலடியார் ஒப்பிடுகின்றார். நீர்ம படையல் என்பது யூத பலி வகைகளில் முக்கியமான ஒன்றாகும். எனவே நாமும் ஆள் பார்த்து முகம் பார்த்து செயல்படாமல் எல்லோரிடத்திலும் பணிவோடும் தாழ்மையோடும் நடந்து கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.